நலமாய் வாழ மருத்துவ ஆலோசனைகளை வழங்குகிறார் மயிலாடுதுறை பல் ஈறு அறுவை சிகிச்சை நிபுணர், vitamin d ஆராய்ச்சியாளர் Dr.G. ரமாபிரபா அவர்கள்.
குறைந்தபட்சம் ஒரு 10ல இருந்து 15 நிமிடம் வந்து வெயில்ல, அதுவும் காலை 10 மணி முதல் மதியம் 3 மணிக்குள்ளார வந்து வெயில்ல வந்து கையை காலை நீட்டி, இந்த வெள்ளைக்காரங்கெல்லாம் சன் பாத் எடுக்கிறேன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கிட்டத்தட்ட நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
சன்பாத்.
ஆனா இது வந்து இப்ப கொஞ்சம் சாத்தியம் இல்லாததான் போயிடுச்சு. நீங்க சொன்ன மாதிரி யாருமே முன்னாடி நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள்லாம் விவசாயிகளா இருந்தாங்க. அதனால தொடர்ந்து வந்து அவங்க வயல்ல நிக்கும் போது அவங்களுக்கு வந்து தேவையான vitamin d கிடைச்சது. சரி, அதெல்லாம் மீறி இப்ப வந்து அடுத்த கட்டமா நம்ம இன்னொரு விஷயம் என்ன பண்றோம்னா, அந்த சன் ஸ்கிரீன் அப்படின்னா அது என்ன லோஷன் சொல்றீங்களா, அது சொல்றீங்களா?
ஆமா, சன்ஸ்கிரீன் ஆமா, ஆயின்மெண்ட் ஃபேஸுக்கும் தடவிக்கிறாங்க இல்லையா?
கை கால்லாம் வந்து ஒரு ஆயின்மெண்ட் மாதிரி பேஸ்ட் மாதிரி தடவிக்கிறாங்க.
நிறைய அழகு சாதன பொருட்கள், காஸ்மெட்டிக்ஸ் தான், எல்லாம் கெமிக்கல்ஸ் தான், அதை தான் தடவிக்கிறோம். எதுக்குன்னா சன் பிரிவென்ஷன் வருது, அதுலயே சன் ப்ரூஃப் ப்ரொடெக்ஷன் லெவல்ஸே நிறைய கொடுத்துருக்காங்க, அதுலயே போட்டிருக்காங்க, பெண்களுக்கு தனியா வந்திருக்கு.
ஆண்களுக்கு தனியா பெண்களுக்கு தனியா வேற வருது. ஆஹா.
அதனால அதை யூஸ் பண்ணாம இருக்கிறது பெட்டர். எதுக்குன்னா நம்ம கருப்பு வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு தான் பண்றோம், ஆனா எல்லா அப்சார்ப்ஷனுமே அது தடுத்துடுது. அதனால அதை யூஸ் பண்ணாம கொஞ்ச நேரமாவது அட்லீஸ்ட் எக்ஸ்போஸ் ஆகணும். யார் யாருக்கெல்லாம் vitamin d அதிகமா தேவைப்படுதுன்னா குழந்தைகளுக்கு தேவைப்படலாம், வயதானவர்கள் அவங்க வெளியில வந்து எக்ஸ்போஸ் ஆக முடியாது வெயில்ல, அதனால அவங்களுக்கு, பிரெக்னன்ட் லேடிஸ்க்கு, தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு, இந்த மாதிரி. அப்புறம் கிட்னி டிசார்டர் உள்ளவங்களுக்குலாம் அப்சார்ப்ஷன் ரொம்ப கம்மியா இருக்கும். அதே மாதிரி லிவர் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, செரிமான கோளாறு உள்ளவங்களுக்குலாம் அப்சார்ப்ஷன் ரொம்ப கம்மியா இருக்கும், vitamin d அளவும் கம்மியா இருக்கும். இப்ப vitamin d அளவு கம்மியா இருக்குன்னா எப்படி எல்லாம் நம்ம அறிகுறிகள்ல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, கை கால் குடைச்சல் இருக்கும், நடக்கும் போதே வலி, வீக்னஸ், டயர்ட்னஸ், மசில் பெயின், சதை பிடிப்புலாம் இருக்கும், அடிக்கடி இந்த கிராம்ஸ், கை கால் இழுக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். வாய் எரிச்சல், பற்களை பொறுத்தவரையும் பற்கள் சீக்கிரம் ஆடுறது, பிரஷ் பண்ணும்போது ரத்தம் வர்றது, வாய் ஃபுல்லா எரியறது, அந்த மாதிரி இருந்தாலும் இதெல்லாம் அறிகுறி. நம்ம என்ன பண்ணணும்னா லேப் செக் பண்ணணும். லேப்ல போய் vitamin d லெவல் எவ்வளவு இருக்கு, அது லெஸ் தென் 30 நானோகிராமை விட கம்மியா இருந்துச்சுன்னா vitamin d deficiancy குறைபாடு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா டாக்டர்ஸ்ட போய், இல்லைன்னா டாக்டரே அவங்க பிரிஸ்கிரைப் பண்ணி லேப் டெஸ்ட் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட போனதுக்கு அப்புறமா vitamin d டேப்லெட்ஸா எடுத்துக்கலாம். டேப்லெட்ஸ்னாக்கா நிறைய நிறைய ஸ்ப்ரே இருக்கு, இன்ஜெக்ஷன்ஸா இருக்கு. கொஞ்சம் ஹையர் டோஸ், ரொம்ப கம்மியா இருந்ததுன்னா ஹையர் டோசஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 மாசம் கழிச்சு திருப்பி பார்க்கணும். திருப்பி என்ன லெவல் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரி டோசேஜை குறைச்சிக்கலாம். இதெல்லாம் டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணதுக்கு அப்புறம் செய்யறது நல்லது. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், vitamin d டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டா இந்த ரீனல் கல்லு வருமா, ஸ்டோன் ப்ராப்ளம் வருமா, ஹைப்பர் கால்சிமியா, இந்த மாதிரி வேற ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமான்னு. அப்படி எதுவுமே இல்லை. குறைபாடு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அதை எடுத்துக்க போறாங்க. அப்படி எடுக்கிறதுனால ரொம்ப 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 ரேர் தான். ஒரு 1% ஆஃப் கேசஸ், ஒரு லட்சத்துல ஒரு ஆளுக்கு இருந்தா பெரிய விஷயம். அதனால அதை எடுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. தாராளமா vitamin d சப்ளிமெண்ட்ஸா எடுத்துக்கலாம். யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம்னா இந்த சன்லைட்ல போக முடியல, எக்ஸ்போஸ் ஆக முடியல அப்படிங்கிறவங்க எல்லாம் தாராளமா எடுத்துக்கலாம்.
நலமாய் வாழ கேட்டோம்.
மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினார் மயிலாடுதுறை பல் ஈறு அறுவை சிகிச்சை நிபுணர், vitamin D ஆராய்ச்சியாளர் Dr.G. ரமாபிரபா அவர்கள்.